டேய் மச்சி, அப்படியே ஒரு பொடி மாசு ஒன்று சொல்றேன்.
ஏய், ஒரு குவார்டர் ஒரு பொடி மாசு. பில்ல நோட் பண்ணிக்கோ.
நம்ம பாரு மச்சி, நமக்கு அக்கவுண்ட் இருக்கு தெரியும்ல?
அக்கவுண்ட் இருக்கா? அப்ப பிரச்சனை இல்ல.
ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கான். இத முத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான்.
இந்த குடிப்பழக்கத்தால இவங்களோட வாழ்க்கை மட்டும் நாசமா போகல, இந்த சமுதாயத்தினுடைய வாழ்க்கையும் நாசமா போயிட்டு இருக்கு.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
தெளிய வைக்கிறேன்டா, தெளிய வைக்கிறேன். தெளிய வைக்கிறேன்டா, தெளிய வைக்கிறேன்.
A few moments later.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாடா?
இவனுக்கு ஆயிடுச்சு.
நீ என்ன வேலை பாக்குற?
குடிக்கிற வேலை பாக்குறேன்.
என்னது குடிக்கிற வேலையா?
குடிக்கிறதுக்காக கிடைக்கிற வேலையை பார்ப்பேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நீங்கெல்லாம் இப்ப இந்த பாழா போன சினிமாவை பார்த்து ரொம்ப கெட்டு போயிட்டீங்கடா. இப்போ வர்ற படங்கள் எல்லாத்துலேயுமே கதாநாயகன் கதாநாயகி அத்தனை பேரும் தம்மு தண்ணி பாட்டு இதோட இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து நீங்கள் சீரழிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளதான் குடிக்கவே பழக ஆரம்பிக்கிறீங்க.
அங்கிள், யாரும் குடிக்க அடிமையாகணும்னா யாரும் குடிக்கல, அந்த ஃபீலிங் நல்லா இருக்குல்ல, அப்படியே பழகிருது.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
நாளைக்கே நீ மஞ்சக்காமலை வந்து ஒருவேளை செத்து போயிட்டேன்னு வை.
செத்து போயிட்டேனாவா?
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா. உன்னையே நம்பிட்டு இருக்க உங்க அம்மா, உன் பொண்டாட்டி, உன் பிள்ளைங்க, இவங்களுடைய நிலைமையில நினைச்சு பாத்தியா?
நான் மட்டும் குடிக்கல இந்த கவர்மெண்டே நடக்காது தெரியுமா?
ஓ, நீ அப்படி வரியா?
ஐயப்பா, நாளைல இருந்து குடிக்க மாட்டேன்ப்பா.
உண்மையாவா?
இனிமே நீ குடுக்குற காப்பியை தவிர நான் எதையுமே குடிக்க மாட்டேமா. நான் தெரிஞ்சிட்டேமா.
சத்தியமா குடிக்க மாட்டேன் மாமா. இனிமே உங்க செருப்பு அனாவசியமா பியாது மாமா.
இளைய தலைமுறைக்கு நாமெல்லாம் ஒரு பாடமா இருக்கணும்டா.
மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு மதுவை தயாரிக்கிறவங்க இந்த கோடிக்கணக்கான பாட்டில் பிரிண்ட் பண்றதுக்கு பதிலாக ஒரே ஒரு பிரிண்ட் அவங்க ஃபேக்டரி வாசல்ல இனிமேல் நாங்க மதுவை தயாரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டாங்கன்னா இந்த நாடு நன்றாக இருக்கும். அட பாவீங்களா, உங்களால தான் இந்த அரசாங்கமே நடக்குதுன்னு பெருமை வேற. உங்களால இந்த நாட்டில் எத்தனை விதவைகள் இருக்காங்கன்னு தெரியுமா? எவ்வளவு பேர் இந்த குடிப்பழக்கத்தால செத்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? எத்தனை பொண்டாட்டிங்க தாலி அறுத்துட்டு நடு ரோட்ல திரியிறாங்கன்னு தெரியுமா? வேணாண்டா, வேணாம். இந்த அரை மணி நேர சந்தோஷத்துக்காக உங்க எதிர்காலத்தை இழந்துடாதீங்க.
ஏய் ஒரு குவார்டர் சொல்லு ஒரு குவார்டர் சொல்லு.
தம்பி,
டேய் மச்சி, அப்படியே ஒரு பொடி மாசு ஒன்னு சொல்றேன்.
ஏய் ஒரு குவார்டர் ஒரு பொடி மாசு. பில்ல நோட் பண்ணிக்கோ.
நம்ம பாரு மச்சி, நமக்கு அக்கவுண்ட் இருக்கு தெரியும்ல?
அக்கவுண்ட் இருக்கா? அப்ப பிரச்சனை இல்ல.
நீ ரொம்ப ஓவரா சாப்பிட்டிருக்க, வீட்டுக்கு போ.
யார்கிட்ட சொல்றேன்னு தெரியுதா உனக்கு? டேய் கோபி.
ஓ சர்வர் தானே நீ?
ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கான். இத முத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான்.
நீங்களே பாருங்க, இந்த பாழா போன குடிப்பழக்கத்தால எதிரில் நிக்கிறது யாருன்னு கூட தெரியாம இவனுங்க ரெண்டு பேரும் போதையில இப்படி இருக்கானுங்க. இந்த குடிப்பழக்கத்தால இவங்களோட வாழ்க்கை மட்டும் நாசமா போகல, இந்த சமுதாயத்தினுடைய வாழ்க்கையும் நாசமா போயிட்டு இருக்கு.
பத்து மணிக்கு மேல சரக்கு கொடுத்தாலும் சீல் பண்றீங்க, இப்ப லேட்டா தரமாட்டேனாலும் சீல் பண்றீங்க. நீங்க நல்லவரா கெட்டவரா?
யோ, இப்ப குவார்டர் எத்தனை வரையா இல்லையா நீ?
வாங்கடா போய் எடுத்துட்டு வரலாம் வாங்க. தெளிய வைக்கிறேன்டா, தெளிய வைக்கிறேன், தெளிய வைக்கிறேன்டா, தெளிய வைக்கிறேன்.
A few moments later.
Boomer uncle, நீங்க எங்க இங்க?
உங்களுக்கு சரக்கு வாங்க வந்தேன். ஏன்டா இப்படி இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி உங்க வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கிறீங்க?
சும்மா அட்வைஸ் பண்ணாதீங்க, எல்லாம் எனக்கே தெரியும்.
இது சாதாரணமான ஆள் சாமி, வேற இது ரத்தத்துடைய மரபுல வேற ஏதோ ஒண்ணு ஊறி கிடக்கு.
நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணல, வாழ்க்கையோட யதார்த்தம் என்னன்னு சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாடா?
இவனுக்கு ஆயிடுச்சு.
நீ என்ன வேலை பாக்குற?
குடிக்கிற வேலை பாக்குறேன்.
என்னது குடிக்கிற வேலையா?
குடிக்கிறதுக்காக கிடைக்கிற வேலையை பார்ப்பேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நீடா?
நான் ஒரு கம்பெனில லேபரா ஒர்க் பண்றேன். அடுத்து நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். சம்பளம் தானே, என்ன காப்பாத்திக்கிற அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன்.
இன்சல்டிங். இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
டேய் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த அங்கிள் சொல்றத கொஞ்சம் கேளுங்கடா.
அதை கேட்டா மட்டும் நான் என்ன குடியை நிறுத்திடுவா போறேன்?
மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
நீங்கெல்லாம் இப்ப இந்த பாழா போன சினிமாவை பார்த்து ரொம்ப கெட்டு போயிட்டீங்கடா. இப்போ வர்ற படங்கள் எல்லாத்துலேயுமே கதாநாயகன் கதாநாயகி அத்தனை பேரும் தம்மு தண்ணி பாட்டிலு இதோட இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து நீங்கள் சீரழிஞ்சு போயிட்டீங்க. மது அருந்துதல் உடல் நலத்துக்கு கேடு. இந்த டயலாக்கை கேட்டு கேட்டு நமக்கு ரொம்ப பழகி போச்சு.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் ஆண்கள் குடிக்கிறாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் பேர் முழு நேர குடிகாரனாக ஆகி வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க. பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் குடிக்கவே பழக ஆரம்பிக்கிறீங்க.
அங்கிள், யாரும் குடிக்க அடிமையாகணும்னா யாரும் குடிக்கல. அந்த ஃபீலிங் நல்லா இருக்குல்ல, அப்படியே பழகிருது.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அது பழக்கம் இல்லடா முட்டாள். அந்த ஆல்கஹாலில் உள்ள கெமிக்கல் தான் உன் மூளையை போய் தாக்குது. நீ கரையெல்லாம் கேள்விப்பட்டிருப்ப. அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக புத்தை ரெடி பண்ணும். அந்த மாதிரி நீ குடிக்கிற ஆல்கஹால் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை அடிமையாகும். நாளடைவில் நீ இந்த ஆல்கஹாலை குடிக்கிறீங்கன்னா செத்து போயிடலான்ற அளவுக்கு உன்னை கொண்டு போய் விட்டுரும். நாளைக்கே நீ மஞ்சக்காமலை வந்து ஒருவேளை செத்து போயிட்டேன்னு வை.
செத்து போயிட்டேனாவா?
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா. உன்னையே நம்பிட்டு இருக்க உங்க அம்மா, உன் பொண்டாட்டி, உன் பிள்ளைங்க, இவங்களுடைய நிலைமையில நினைச்சு பார்த்தியா? உனக்கு கல்யாணம் ஆகலையில?
இல்ல.
நல்லா சரி, இதான் உன் கடைசி சிரிப்பு. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உன் கடை சின்ன பணமாகறாரு.
எதுக்கு இப்ப சிரிக்கிறீங்க?
வேலை கிடைச்சா குடி, வேலை போனா குடி, கல்யாணத்துக்கு குடி, காது குத்துக்கு குடி, கருமாதிக்கு குடி, இப்படி காரணம் தேடி தேடியே குடிக்க வச்சு குடிக்க வச்சு தமிழ்நாட்டையே குடிகார மாநிலமா மாத்தி வச்சிருக்கிறாங்க.
அடியே, இது காவாலிப்பே ஊரு. காவாலிப்பே ஊர்ல காவாலித்தனமா வேட்டி கட்டினாதான் கை பிடிச்சவள கடைசி வரைக்கும் காப்பாத்த முடியும்.
நாளைக்கே உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உன் பொண்டாட்டியை கூட உன்னால சந்தோஷமா வச்சுக்கிற முடியாது. இது மட்டும் இல்லாம உனக்கு sugar, B P, heart attack, lungs, liver, மூட்டு வலி, தொற்று நோய், புற்றுநோய், கண்ணு போயிடும், தொண்டையில கேன்சர், வாயில கேன்சர், எல்லா நோயும் வரும் உனக்கு. இதனால உனக்கு மயக்கம், மனப்பதட்டம், தாழ்வு மனப்பான்மை, இவ்வளவு நோய் வரும்டா. இவ்வளவு நோயோட வாழ்றதுக்கு நீ செத்தே போயிடலாம்டா.
செத்துடு.
நான் மட்டும் குடிக்கல இந்த கவர்மெண்டே நடக்காது தெரியுமா?
ஓ, நீ அப்படி வரியா?
அட பாவீங்களா, உங்களால தான் இந்த அரசாங்கமே நடக்குதுன்னு பெருமை வேற. உங்களால இந்த நாட்டுல எத்தனை விதவைகள் இருக்காங்கன்னு தெரியுமா? எவ்வளவு பேர் இந்த குடிப்பழக்கத்தால செத்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? எத்தனை பொண்டாட்டிங்க தாலி அறுத்துட்டு நடு ரோட்ல தெரியுறாங்கன்னு தெரியுமா? வேணாண்டா, வேணாம். இந்த அரை மணி நேரம் சந்தோஷத்துக்காக உங்க எதிர்காலத்தை இழந்துடாதீங்க.
போற வயசுல ஸ்கூலுக்கு போகாம வீடு வீடா போய் மாங்காச்சி துண்டு ஏன் உயிரை வாங்குறீங்க?
இந்த பாட்டில வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. உன்னோட குழந்தைக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்குறதுக்கு காசு இருக்கா? உன் வீட்டில் உள்ளவங்க உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு அரிசி இருக்கா? இல்லை உங்க அம்மா அப்பா, உன் பொண்டாட்டி, உன் பிள்ளைங்க இவங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறதுக்கு பணம் இருக்கா? இதெல்லாம் பார்த்துட்டு நீ இந்த பாட்டில வாங்கு.
நான் உங்களை அப்துல் கலாம் மாதிரி வாங்கன்னு சொல்லலை, ஆனா உங்க குடும்பத்தை காப்பாத்துற நல்லவனா இருங்கன்னு தான் சொல்றேன்.
கரெக்டு மச்சான், இனிமேல் குடிக்க வேணாடா.
ஐயோ அங்கிள், எங்க அறிவு கண்ணை திறந்துட்டீங்க. இனிமே இந்த பாலா போன சரக்கு நாங்க குடிக்க மாட்டோம். இனிமே இந்த பாலா போன சரக்கு எங்களுக்கு வேணாம்
அங்கிள்.
ஐயப்பா, நாளைல இருந்து குடிக்க மாட்டேன்ப்பா.
உண்மையாவா?
இனிமே நீ குடுக்குற காப்பியை தவிர நான் எதையுமே குடிக்க மாட்டேமா. நான் திருந்திட்டேமா.
சத்தியமா குடிக்க மாட்டேன் மாமா. இனிமே உங்க செருப்பு அனாவசியமா பியாது மாமா.
இளைய தலைமுறைக்கு நாமெல்லாம் ஒரு பாடமா இருக்கணும்டா.
Come on, come on, come on.
மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு மதுவை தயாரிக்கிறவங்க இந்த கோடிக்கணக்கான பாட்டிலில் பிரிண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே ஒரு பிரிண்ட்டு அவங்க ஃபேக்ட்ரி வாசல்ல இனிமேல் நாங்கள் மதுவை தயாரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டாங்கன்னா இந்த நாடு நன்றாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு உள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்ற போகிறாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த டாஸ்மாக்கு மதுபானங்கள் வேணாம்னு சொல்லிட்டு அவங்கள சுதந்திரமா நல்ல விதமா குடிக்கு அடிமையாகாதவனா வாழ வைங்க. இந்த தமிழ்நாட்டை திருத்துங்கன்னு சொல்கிறேன் நான். கேட்டுக்கிறதும் கேட்டுக்காததும் உங்கள் இஷ்டம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.